ஆனா முதல்ல வந்து என்னோட ப்ரொடியூசரை பற்றி பேசணும். ஒரு படம் உருவாக்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு வந்து முதலீடு போடு போட்டு வர்றதுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர், நம்ம மனசு தெரிஞ்சு நம்மளோட ஐடியாஸை புரிஞ்சு கற்பனையில் எப்படியெல்லாம் ஒரு க கனவை பார்த்து அந்த ஃப்ரேம் பார்த்து எப்படியெல்லாம் உருவாக்குற ஒரு சினிமாவை, அந்த சினிமாவை வந்து அவங்கக்கிட்ட நம்ம பதிவு பண்ணி அதை எடுக்கிறதுக்கான முதலீடு போடணும் இல்லையா? அதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் ஒரு ப்ரொடியூசர் தான். ஒரு ப்ரொடியூசர் இருந்தால்தான் இந்த ஃபீல்டு இருக்கும். இந்த ஃபீல்டு இருந்தால் தான் அதோட தலைவர்கள் இருக்கும். அந்த தலைவர்கள் இருந்தால்தான் இந்த ஃபீல்டை நல்லா காப்பாற்ற முடியும். பல எண்ணங்களிலால் இந்த ஃபீல்டு வந்து அங்கங்கே சிதறி இருக்காங்க. ஆனால் அந்த எண்ணங்களெல்லாம் அந்த தலைவர்கள் அரசியலை பார்க்காம, அரசியல் அந்த அந்த சுத்து அரசியலோட அந்த காது காது காத்து இருக்கு இல்லையா, அந்த காத்தை பார்க்காம அந்த அரசியலுக்குள்ள வராம இந்த சினிமாக்காக எப்போதும் வாழ வைக்கக்கூடிய அந்த சினிமாக்காக, இது என்ன தமிழகத்தையும் எல்லா இடத்தையும் வந்து இப்போ வாழ வைக்கிறது சினிமா மட்டும் சினிமா தான். அது எப்போ என்னால் சொல்ல முடியும், சினிமா மட்டும்தான். நிறைய பெரிய ஆளுங்களை எல்லாம் சினிமா கொடுத்துருக்காங்க. அண்ணாவிலிருந்து, கலைஞர்லேருந்து, எம்ஜிஆர்லேருந்து எங்கே அங்கெங்கெல்லாம் சுற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் என்னன்னா, இந்தியா என்றது, நான் இப்போ ஒரு மலையாளியாக பேச வரல, என்னோட பாட்டி தான், என்னோட அம்மா வந்து மலையாளம், என்னோட பாட்டி தான் தமிழ், என் பாட்டி தமிழ். ஏன்னா அந்த தமிழ் தா அந்த தமிழ் என்ற பாட்டி பெத்தா ஒரு பொண்ணு தான் என்னோட அம்மா, அது மலையாளம் தான். அந்த மலையாளத்தில் தான் நான் பேசுறேன், அந்த மலையாளத்தில் இருந்து தான் நான் வர்றேன். ஏன்னா அது எனக்கு வந்து வந்து நான் அடுத்தவன் மலையாளி, இந்த தமிழன் தெலுங்கன் அப்படியெல்லாம் கிடையாது. என்னோட பாட்டி யார் அப்படி பா நான் ஒரு கேள்வி கேட்டா அது தமிழ் தான், உறுதியா சொல்ல முடியும், அது தமிழ் தான், அந்த கலாச்சாரம் தான். அந்த கலாச்சாரத்தில் இருந்து தான் என்னோட தாய் வந்திருக்கு. செந்தமிழ் மொழியில் இருந்து தான் மலையாளம் வந்திருக்கு, தெலுங்கு வந்திருக்கு, கன்னடம் வந்திருக்கு, அனைத்து மொழியும் வந்திருக்கு.
அது உண்மைதான். அந்த உண்மை வந்து ஒரு பேச்சாக இல்லை, உரிமை. அவர் சொன்ன மாதிரி உரிமை, இது என்னோட சகோதரர்கள் தான், உரிமை தான். அந்த உரிமை இருக்கணும். வந்தவர்களை காப்பாற்றக்கூடியதும் வாழ வச்சதும் இந்த தமிழகமே. வெல்லும் தமிழ்நாடு, வெல்லும் இந்த மண்ணு. இந்த மண்ணில் என்ன இருக்கு? ஏன் என்ன பெற்ற தாய் வந்து என்னோட அம்மா சந்திரமதி, கோயம்புத்தூர் ஊரு, அப்பா வந்து கேரளா, என் அம்மாவும் தமிழ் தான். அப்படி பார்த்தா நான் முதல்ல வந்து இங்கே வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல அசிஸ்டன்ட் டைரக்டராக இந்த தெருவில், அன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் கிடையாது சென்னை, அலைஞ்சு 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 கே விஜயன் சார் கிட்ட தான் வசந்த சேனை கரும்பு அப்படிப்பட்ட மலையாளத்திலே கிளாப் பாய் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணேன். அப்புறம் அப்புறம் அப்ரண்டிஸ் அப்ரண்டிஸ் டைரக்டர், அதை பார்க்கணும், பார்த்துட்டே இருக்கணும், கிளாப் அடிக்கிறதெல்லாம் பார்க்கணும். கடலோர கவிதை பாரதி ராஜா சார் என்று சொல்லி ஒரு மேடை கூடயும் அன்னைக்கு அப்ரண்டிஸாக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நான் பரன் சார் கிட்ட ஜாயின் பண்ணேன். அப்படியே டிராவல் பண்ணி என்னோட இருபத்தி ரெண்டாவது வயசுல நான் இங்கே டைரக்டர் ஆனேன். அந்த படத்தோட பேரு தான் நெஞ்சின் நிழல். அப்புறம் அன்னை.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா மீடியா பர்சன்ஸ், இந்த மேடையில் இருக்கிற எல்லா பெரிய பெரிய பர்சன்ஸ் எல்லாருக்கும் என்னோட அஹ், வணக்கம். அஹ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இன்னைக்கு இந்த மேடையில் வர்றதும் இங்கே உட்கார்றதும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபர்ஸ்ட்லி இந்த படத்தோட ப்ரொடியூசர் பவுலோ சருக்கு சார் நன்றி சொல்லணும். ஏன்னா அவரோட will power தான் இந்த படம் இன்னைக்கு இந்த மேடையில் இப்படி ஒரு ப்ரோக்ராமாக வரணும்னா அவரோட ஒரு will power இல்லை சாரோட ஒரு ஹார்ட் ஒர்க் அதுதான். அது கண்டிப்பாக நான் பேசியே ஆகணும். ஆஹ் அதுக்கப்புறம் இந்த படத்தோட டைரக்டர் சார் சசீந்திரன் சார், எப்படி சொல்கிறது, படம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுலேயே ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப நிறைய சேலஞ்சிங்காக இருக்கிற நிறைய சீன்ஸ் இருந்துச்சு. அவர் தான் என்னை எல்லாம் ஒரு ஒரு சீன் பை சீன் சொல்லி கொடுத்து இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் சொல்லி என்னை ரொம்ப ஹெல்ப் பண்ணிட்டாரு சார். ஸோ சசீந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். அதுக்கப்புறம் என்னோட கோஆக்டர் ஆடம், எப்படி சொல்கிறது, ரொம்ப ந- ரொம்ப நல்ல ஒரு கோஆக்டர், என்னை ரொம்ப சமோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு அவர். So thank you so much. And இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறதுல நிஜமாக சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு கூட்டம், இந்த மேடையில் இவ்வளோ பெரிய personalities. I'm really really happy, really blessed to be a part of this uh, program, and uh, thank you so much. Yeah.
தயாரிப்பாளர் சங்கம். அது யா சிறு குருன்னா மொத்தத்தை அழைச்சி போட்டு சொல்லிட்டு போட்டது என்ன இருக்குது? ஆமாம், சொல்லி தான் தெரியணுமா என்ன? வணக்கம், வந்திருக்க அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் வணக்கம். இங்கே மேலையில் இருக்கிற எல்லாருமே எப்படி சொல்கிறது, அப்பப்போ நான் சந்திச்சு சந்திச்சு பேசிட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கு என்னுடைய மரியாதை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தை பற்றி அகமொழி விழிகள், இது வரைக்கும் நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரியிலே பார்த்துருப்பீங்க. இப்படி ஒரு டைட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு தான் உண்மையிலே தமிழில் தெளிவாக ஒரு டைட்டில் வச்சுருக்காருன்னா அது டைரக்டர் தான். இதுக்கே நீங்கள் ஒரு கை தட்டணும், விசில் அடிக்கணும், இதை நீங்கள் எல்லா பக்கம் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இப்போ தான் அண்ணா ராஜன் நானும் பக்கத்தில் உட்காந்து பேசியிருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சுத்தமாக ஒரு தமிழ் டைட்டில் வச்சு படம் எடுத்திருக்காருன்னு. இப்போ அவர் பேசினார், எல்லாம் பார்த்தீங்க, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டார். நீங்கள் தான் கொண்டு போய் இந்த படத்தில். ஏன்னா அவர் வந்து மலையாளம், தமிழ் தெரியல, மலையாளத்தில் எழுதி தமிழில் தெளிவாக படிச்சிருக்காரு. உண்மையா இல்லையா? இதுதாங்க என்னன்னா, அவர் எந்த அளவுக்கு தமிழை நேசித்து இங்கே வந்து படம் எடுத்திருக்காருன்னா, நம்ம இவங்களை நம்ம தூக்கி விடணும், யாரையும் நம்ம ஏமாற்றக்கூடாது. ஏன்னா நம்மளை நம்பி வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஒரு மொழி தெரியாமல் இன்றைக்கி நம்மள்கிட்ட வந்து இந்த பிரசாத்தில் வந்து ஒரு ஆடியோ வச்சு நடத்துகிறாருன்னா, இது நம்ம கொடுத்து வச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் சொல்கிறேன். தமிழ் சினிமா திரையுலகத்தில் இது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் நான் சொல்லுவேன். நீங்கள் கேட்டாலும் சரி கேட்கறது உண்மை அதான். ஏன்னா மொழியே தெரியாமல் தமிழில் வந்தால் இந்தியா உலகம் முழுக்க சாதிச்சு சூப்பர் ஸ்டார்லேருந்து எவ்வளோ பெரிய இந்தி சூப்பர் ஸ்டார் தமிழில் வந்து தான் ஒவ்வொருத்தனும் பெரிய ஆள் ஆயிருக்கான். என்னோட அண்ணன் ராஜன் பெருசாக பேசுவார். சொல்கிறேன், எல்லாருமே தமிழில் வந்து தான் எல்லா மொழியிலும் போய் ஜெயிச்சிருக்கான். எவனா இருந்தாலும் சரி நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தெரியாமல் நீ ஒரு படத்தை எடுத்து வந்து நீ வச்சிருக்காருன்னா, இவர் நம்ம சத்தியமாக சொல்கிறேங்க, இவரெல்லாம் சப்போர்ட் பண்ண பாரு. ஒவ்வொரு பாட்டை எவ்வளோ தெளிவாக தெரிஞ்சு, தமிழ் பாட்டு எவ்வளோ அப்படியே முத்து முத்த அந்த இது மாதிரி வானத்தை போல ஆர் உதயகுமார் பாட்டு அந்த மாரி அருமையாக இருக்கு. இதுக்கு மேலே இப்போல்லாம் பாட்டில் ஏன்னா புரியுதா? எல்லா படம் இன்ஸ்டாகிராமில் வாயில் வந்து பேசிக்கிட்டு எதை எதையோ பேசிட்டு ஒன்றுமே புரியல. நீ அருமையாக நாலு சாங் அருமையாக இருக்குது, அவ்வளோ தெளிவாக இருக்குது. காரணம் என்ன, படமும் நல்லா எடுக்கணும். பாருங்க, டைரக்டர் தனியாக, ப்ரொடியூசர் தனி, ஹீரோ தனி, ஹீரோயினி. சில பேர் பார்த்தீங்கன்னா அவனே ஹீரோ அவனே பிடிச்சி அவனே சொல்லி படத்தை ஒன்றுமே இல்லாமல் அதையும் பார்த்து ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்குது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே பார்த்தேன், தேவயானி மேடம் சும்மா சொல்லக்கூடாது பேசியிருந்தாங்க. அவர் சீமா கீமாலாம் வந்திருந்தாங்க, ஏகப்பட்ட பேர் போட்டிருந்தாங்க, தெளிவாக பேசினாங்க. அவங்க யார்? தேவயானி. சிறு படத்துக்கு வந்து ஒரு வாரம் அட்லீஸ்ட் ஒன்றரை வாரம் ஒரு நாலு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. யாரையும் இவ்வளவு வரைக்கும் பேசிருக்கீங்களா யாராவது இதுமாரி? நான் எல்லாருமே சொல்கிறேன், யாருமே அவங்கள அருமையாக ஒரு லேடிஸு, ஒரு பெண்மணி, அவங்களும் வெளியூர் தான், அவங்களுக்கு தமிழ் தெரியாது, இப்போ வந்து கற்றுக்கிட்டு அவங்க வந்து தமிழ்நாட்டோட திரையுலகத்தை பற்றி பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து சினிமா வந்து இவ்வளோ இதாக இருக்குது, சின்ன படம் தான் கொண்டு வரணும், சின்ன படம் தான் ஓடணும், சின்ன படம் தான் காப்பான்னு சொல்கிறாரு. அது சுரேஷ் காமர் சொன்னார், பதினோரு மணிக்கு போட்டு பன்னெண்டு மணிக்கு நான் சொல்லாமா? அவரு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவர் பெரிய ப்ரொடியூசரு, அவரும் சின்ன படமாக இருந்தால் மரியாதை வந்தார். அப்படிங்கும்போது அது நல்லா நான் பார்த்தேன், சில பேரோட பார்க்க மாட்டேன், ரொம்ப வருத்தமாக இருக்குது. யாருன்னா ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பெண்மணி சொல்லி நான் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி நூறு படம் வருதுன்னா எண்பது படம் சின்ன படம் தான் நீ தேட்டரில் தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்கு, வேறு எந்த படம் வரல. இந்த குட் பேட் அட்லின்னு ஓடிச்சா முடிஞ்சு போச்சுமே அஜித் எப்போ கால்ச்சிட்டு இருப்பான்னு யாருக்கு தெரியும்? இந்த அடுத்தது இப்போ நான் ஒன்றாந்தேதி ரேகன் என்னமோ ஒரு இவரு படம் வருது, ட்ரோனா ட்ரோனா அது ஒரு சூர்யா படம் ஒன்று வருது.
ரெட்ரோ. அதுமாரி வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சு அவங்க போயிடுவாங்க. பாக்கி முந்நூற்றி அறுபது நாலு படம் சின்ன படம் தான் வந்து காப்பாற்றிட்டு இருக்கு. அது யாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அது காரணம் என்ன, நம்மாலும் படம் ஒழுங்காக எடுக்காதது தான் ஒரு மெயின் காரணமே. நீங்கள் படத்தை தெளிவாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக படம் எந்த தேட்டரும் ஏன் பாருங்க, இந்த ஏப்ரல் மே ஜூன்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் வெயில். சில பேர் போர் அடிக்க போய் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்க போவான். அவன் அந்த படம் பார்க்கறது இரநூத்தம்பது ரூபா கொடுக்குமா, அந்த படம் நல்லா இருந்தாலும் உட்காருவான். நீங்கள் சொல்கிறது திருச்சியில் நூறுரூவா சார். எங்கே? அதான் சார் இரநூறுவாய்க்கு தொண்ணூறுவாய்க்கு போய் சார். இல்லை இல்லை சார், இரநூறு தான் சொன்னேன் சார், வாய் தவறி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நூற்றி தொண்ணூறு பைக்குக்கு எல்லாம் சேர்த்து ஒரு குடும்பம் போகிறதா எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். நான் தஞ்சாவூர் தான், எல்லாம் டிடிகே சார். இல்லை இல்லை, நான் நீங்கள் சொன்னது சொல்ல வரேன். நான் இரநூறுவா சொன்னதுன்னா பத்து ரூபா இரநூத்தம்பது ரூபா தப்பா. ஏன்னா ஒரு பையன் வந்து ஒரு டீ சாப்பிட்றத விட ஐம்பது ரூபா ஆகுது, அது எல்லாம் தேட்டருக்கு முடியும். இன்றைக்கி சினிமா வந்து மெயினாக ஓடாத காரணம் நம்ம ஆளுங்க படம் ஒழுங்காக எடுக்கிறது இல்லைங்கிறது நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். இது நூறு பர்சன்ட் உண்மை. நான் ஒரு சங்க தலைவராக இருக்கிறதுனால தான் இதை நான் சொல்கிறேன். இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் யாராக இருந்தாலும் ஓப்பனாக பேசுவேன். நான் கூப்பிட்ற போது மூணு பேரை கூப்பிடுவேன். என்னப்பாம்மா படம் பண்ணுறம்மா, யார் டேரக்டரும்மா? நான் தான் மாப்பிள்ள. ப்ரொடியூசரு நான் தான்மா, டேரக்டர் நான் தான். யோ படம் ஓடுமா, ஏன் யாரும் பார்க்க மாட்டேம்மா. அதுக்காகவே நான் என்ன சொல்லுவேன்னா, நேற்று கூட ஒருத்தர் வந்தார், மூணு கோடி ரூபா பட்ஜெட்னார். நீ டேரக்டராக இருந்துக்கோ, நீ ப்ரொடியூசராக இருந்துக்கோ, நீ ஹீரோ இருந்தால் படம் ஓடும் அப்படின்னா நான் சப்போர்ட் பண்ணுவேன். அப்போ தான் படம் ஓடும், இல்லைன்னா ஓடாது. தயவு செய்து நீ டேரக்டர் சொல்லிட்டு புடிச்சு சொல்லி ஏமாத்தாத அப்படின்னு சொல்லி மூணு பேர் சொல்லி அனுப்புகிறேன். காரணம் என்னன்னா, தேட்டரில் ஓடல தேட்டரில் ஓடலன்னா நீ படமே ஒழுங்கா எடுக்கல. இரநூறுவா சொன்னால் நூற்றி தொண்ணூறுரூவா நூற்றி தொண்ணூறுரூவா கொடுத்து நாலு பேர் போய் படம் பார்க்கல, பாதி வெளியே வந்துடுறான். நம்மளுக்கு இப்போ நம்ம படமும் நல்லா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த சினிமாவை பொறுத்த வரைக்கும் இவர் இப்போ எடுத்த பார்த்த படம் அகமொழி விழிகள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த படத்தை ஓட்டுறது என்ன பண்ணோம், நம்ம வந்து படத்தை போய் தேட்டரில் பார்க்கணும். பாதி பேர் தேட்டருக்கே வர்றது கிடையாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, படம் சில இது நல்லா இல்லை போகல அப்படின்னு. இப்போ இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னா இது நாலு பேர் பார்த்து சொன்னாலும் இந்த படம் வெற்றி அடையும். இதுக்கெல்லாம் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் சிறு படம் எல்லாருமே நல்லபடியாக படம் எடுத்தீங்கன்னா எந்த படம் ஓடுங்கிறது என்னுடைய கருத்து. அதிகமாக நான் பேச நேரம் இல்லை. அதனால் இனி ஒவ்வொரு படம் எடுக்கிற எல்லாருமே இனி விடுங்க. இந்த தளபதி ரஜினி சொல்லுவார்ல, பழசெல்லாம் சுட்டு தள்ளுங்கன்னு. இனி இருக்கு வருங்காலங்களில் சின்ன சின்ன படம் எடுத்தாலும் நீங்கள் நல்லா எடுங்க, தெளிவாக எடுங்க, படம் கண்டிப்பாக ஓடும். எல்லா தேட்டருக்காரங்களும் படத்தை போடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் இருந்தால் தான் கவர்மெண்ட் டேக்ஸ் கட்ட முடியும், அவங்களுக்கு கரண்ட் பில்லு எல்லாத்தையும் கட்ட முடியுங்கிறதுனால நீங்கள் நல்லபடியாக படம் எடுத்து வெற்றி அடைன்னு சொல்லி மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம்.
Everybody. இந்த மேடையில் இருக்கிறது பெரிய பெரிய ஆளுங்க. அப்புறம் உங்களை எல்லாரும் பார்த்ததுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து தெரிஞ்ச தமிழில் நான் சொல்லிக்கிறேன். ஓகே, நான் வந்து இந்த ப்ரொடியூசர் சார் எல்லா எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா இன்னைக்கு அவர் இந்த பேப்பர் எழுதி கொண்டிருந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல. அப்படி இருந்தால் நானும் கூட ஒரு பேப்பர் தயாராக எடுத்துட்டு வந்திருக்கும். இது மட்டும் அவர் என்கிட்ட சொல்லல. அதனால நான் எனக்கு தெரிஞ்ச தமிழ் தான் பேசுகிறேன். அப்புறம் வேற இந்த பெரிய பெரிய டைரக்டர்ஸு எல்லாரும் பேரும் எனக்கு தெரியல. அப்போ கூட வேறு பேரரசன் சார் அவர் எல்லாரும் ரொம்ப பார்த்தது சந்தோஷம். நான் நிஜமாக அப்படி யோசனை கூட பண்ணல இந்த மேடையில் வந்து இப்படி பேசுறதுக்கு, இந்த பெரிய பெரிய ஆளுங்களை உங்களையெல்லாம் பார்க்கறதுக்கு யோசனை கூட பண்ணிட்டு இல்லை. அதுக்கு காட் பிளஸ், சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து எங்கள் டைரக்டர் சசீந்திரா கேசங்கர், இந்த படம் மூ ரெண்டரை வருஷமாக ஷூட் போ போய் கொண்டிருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் ஷெட்யூல் மாற்றி மாற்றி தான் வந்துட்டுருக்கு. நான் வந்து கத்தாரில் ஒரு அட்வர்டைசிங் கம்பெனியில் தான் வேலை பண்ணி கொண்டு இருக்குது. அப்போ நான் போயிட்டு வர்றதுக்கு அந்த டைமில் அவர்கிட்ட சொல்லும், இந்த டைமுக்கு வர வேண்டியது, அந்த டைமுக்கு லீவு எடுத்து கஷ்டப்பட்டு அப்படியே வந்து எடுத்து ஷூட் பண்ணது. அதில் ஒரு நாளைக்கு அவங்க நான் கூட அந்த அவிருந்து லீவ் எடுத்து வந்த டென்ஷன் ஷூட்டிங்கு போய் கொண்டிருக்குது. அது என்ன சொல்லுது, அவர் ரொம்ப அந்த டைரக்ஷன் பண்ண ஒரே டைமில் அவருக்கு ஸ்டாப் பண்ணாமல், நான் இந்த விஷயத்தோட சொல்ல முடியுமா எனக்கு தெரியாது, அப்போ கூட நான் சொல்கிறேன், அந்த அவர் அவரை ஹார்ட் ஒர்க்கை பற்றி சொல்கிறேன். ஸ்டாப் பண்ணாமல் ஒரு சீன் முழுசாக அவங்களுக்கு வேணும்னு சொன்னேன். அப்போ நானெல்லாம் பார்த்துருக்குது, cut cut second second cut அந்த மாதிரி ஈஸியாக நடிச்சு போகலான்னு வந்தேன். அவர் விடவே மாட்டிருக்கு. எட்டு வாட்டி ஒன்பது வாட்டி பத்து வாட்டி லாஸ்ட் அவர் அந்த ஸ்கிரிப்ட் பேப்பர் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நாலு நாள் விட்டுவான்னு சொன்னேன். நான் ஒரே டென்ஷன் ஆகி ஃபஸ்ட்டு முதல் கிடைச்ச தமிழ் படம் அது பிரேக் ஆகி போயிடும், இனி அவரு வேண்டான்னு சொல்லிட்டு வேற யாருன்னா கூப்பிட்டு வந்தா அப்படி அந்த அந்த ஃபிலிம் அந்த ட்ரீமை நான் ஸ்டாப் பண்ணி நாலு நாளுக்கு முன்னாடி மூணாவது நாள் அவர் சொன்ன எங்கே இருக்குது? நான் சொன்னேன் கேரளாவில் இருக்குது. நீ போகலையா, கத்தருக்கு போகலையா? நான் சொன்னேன் இல்லை சார், நீங்கள் எதுனா சொல்லாமல் எனக்கு போக முடியாது, அப்போனா நாளைக்கு வான்னு சொன்னேன். அப்போ ஒரு வெள்ளிக்கிழமை இருந்து நான் ப்ரேயரெல்லாம் பண்ணிவிட்டு அவர் சொன்ன மாதிரி அவர் நினச்ச மாதிரி அந்த சீன்ஸு அவருக்கு ஒரு ரெண்டு மினிட்டு மூணு மினிட்டு கண்டினியூ கட் பண்ணாமல் என்னால் செய்ய முடியணும்னு சொல்லிட்டு அந்த ப்ரேயர் பண்ணிட்டு வந்து அன்னைக்கு ஃபஸ்ட்டே ஃபஸ்ட்டு ஷார்ட்டில் அவங்க வந்து கெட்டி பிடிச்சிட்டு அது சூப்பராக எடுக்க முடிஞ்சு. அதுதான் என்னோட ரொம்ப அவருக்கு நான் எப்பொழுதும் அந்த முதல் டைரக்டர் அவரை மறக்க மாட்டிருக்குது. அப்புறம் எல்லாருக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகுனா எல்லாரும் பார்க்க வேண்டியது, உங்கள் தெரிஞ்ச ஆளுங்கள்கிட்ட எல்லாம் சொல்ல வேண்டியது, இந்த மாதிரி ஒரு படத்தை நல்லா இருந்தால் அது எப்படின்னா ரீச் பண்ண வேண்டியது. மீடியா பர்சன்ஸு எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இவ்வளோ தான். Thank you very much.